நேர்களே, இந்த வாஸ்து பகுதி வந்து பயமுறுத்துறதுக்காக இல்லை, வாஸ்துனால நீங்கள் கேட்டு எழுதி எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதுக்காக தான் நாங்கள் குறைய சொல்கிறோம் தவிர வெறும் பணம் வருது பணத்துக்கு ஒரு வழி சொல்லுங்க இல்லைங்க. வெறும் பணம் வந்தால் பத்தாதுங்க, நாம் எதுவும் தப்பாக செய்யக்கூடாது. இப்பொழுது இந்த விஷயம் என்ன என்றால், ஒரு பெரிய கேள்வி சார், பல லெட்டர் பல பேர் கேட்டிருக்காங்க. என்னென்னா, சார் நாங்கள் ஒரு சொத்தை வாங்கணும், அதை கட்டி முடு முடிக்கிறதுக்கு முன்னே எங்கள் வீட்டில் ஒரு மரணம் நடந்தது, இதுக்கு என்ன சார் காரணம்? சில வீட்டுகளுக்கு அந்த வீடு வாங்கி கற்றவரே அதை முடிக்காமல் இருந்து விட்டார், என்ன காரணம்? பாருங்க, if you buy a property, நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும் பொழுது அதை கட்டுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு சில விஷயத்தை கவனிக்க வேண்டிய விஷயம், அல்லது அந்த ப்ராப்பர்ட்டி பப்பு அப்படின்னு பக் என்று இன்னொரு சாஸ்திரம், அது நம்மளையே காவ் வாங்கிடும் அப்படின்னு சொல்கிறது. காவ் எப்படி வாங்கும்? அதாவது பூமிக்கு உயிர் இருக்கின்றது. இது நான் சொல்றது சில பேருக்கு புரியும், அதாவது அவங்க குரு கிட்ட கற்றுக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் புரியும். பூமிக்கு உயிர் இருக்கின்றது, பூமியில் நாகம் இருக்கின்றது. அந்த பூமி வாங்கி நம்ம பூமி பூஜை என்று சொல்லும்பொழுது, இப்போ ஒரு அஞ்சு கல்லை வச்சுட்டு ஏழு கல்லை வச்சு விபூதி வச்சு அப்படியே பூஜை பண்ணி குங்குமம் வச்சு அப்படியே பூமி பூஜை வந்துட்டு ஒரு கேலண்டரில் டேட்டை பார்த்துடுறாங்க, ஆரம்பிச்சிடுறாங்க. இதுதாங்க பெரிய தப்பு. நீங்கள் ஒரு பூமி வாங்குறது இருந்தால், நான் சொல்லுறது கண்டிப்பாக நோட் பண்ணுங்க, பூமி வாங்குறது இருந்தால் உங்களுடைய நட்சத்திரம், தசை, காலம் எல்லாமே பார்த்துடுங்க, அது நல்லா இருக்கான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த தசை அந்த திசை உங்களுக்கு சூட் பண்ணுதா அப்படின்னு பாருங்கள். அதுக்கப்புறம் பூமி பூஜை வாஸ்து நாள் அப்படின்னு கேலண்டர் வந்துக்கினே இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த வாஸ்து நாள் எடுக்கிற நாள் உங்களுடைய நட்சத்திரம் உங்கள் ராசிலேருந்து பன்னெண்டாவது, ஆறாவது, எட்டாவது ராசியாக இருக்கக்கூடாது. உங்களுக்கு அந்த நேரத்தில் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் உங்கள் ராசிக்கு நாலு எட்டு பன்னெண்டில் இருக்கக்கூடாது. நாலு எட்டு பன்னெண்டில் சூரியன் இருக்கக்கூடாது. பூமி பூஜை செய்யும் பொழுது பூமி பூஜை செய்யும் பொழுது சும்மா இந்த கேலண்டரில் ராகு காலத்தை தள்ளிட்டு செய்கிறோம் இல்லை, ஒரு லக்னத்தை போட சொல்லுவாங்க உங்கள் ஜோசியரை சொல்லி. லக்ன சுத்தி, லக்ன சுத்தி என்றால் லக்னம் சுத்தமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதியை குரு பார்க்க வேண்டும். ஒரு மாதம் பொறுத்து பண்ணுங்க, ரெண்டு மாதம் பொறுத்து பண்ணுங்க, நட்சத்திரமும் லக்னமும் சுத்தமாக இருந்தால் தான் பூமியை தொட வேண்டும். இல்லைன்னா ஒரு இந்த ஐம்பது ரூபாய் ஜோசியம் சொல்கிறவங்கள ஒரு தடவை சாட்டில் இன்றைக்கி வாஸ்து நாளுக்கு போய் செஞ்சிட்டிங்கன்னா அதெல்லாமே உங்களை அடிச்சிடும். லக்னம் சுத்தமாக இருக்க வேண்டும். நாலாவது பாவத்துக்கு அதிபதி சுத்தமாக இருக்க வேண்டும். அல்லது இதை ரெண்டையும் குரு பார்க்க வேண்டும். அந்த நாள் மாத்திரமே பூமி பூஜையை ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அவரை கேளுங்க, நாகத்துடைய வால் எங்கே இருக்கு? நாகத்துடைய வால், நாகம் என்று சொல்லும் பொழுது வாஸ்து சாஸ்திரத்தில் பூமி பூஜை செய்கிற நாளில் வெறும் ஈசானியத்தில் ஒரு பள்ளம் போட்டு பூஜை செய்யக்கூடாது. பௌ அதாவது மூணு மூணு மாதம், ஒரு மாதம் கிழக்குல இருக்கும் தலை, கிழக்குனா வடகிழக்கில் இருக்கும். ஒரு மாதம் வந்து மூணு மாதம் அங்கே இருக்கும், மூணு மாதம் வந்து வடமேற்கில் இருக்கும், மூணு மாதம் தென்மேற்கில் இருக்கும், மூணு மாதம் வட தென்கிழக்கில் இருக்கும். அப்பொழுது வடகிழக்கில் பாம்புடைய தலை இருந்தால் நாம் வீடு ஆரம்பிக்கிறது எங்கேருந்து ஆரம்பிக்க வேண்டும்? தென்மேற்கு திசையிலிருந்து ஆரம்பிக்கணும். தென்கிழக்கில் தலை பாம்பின் தலை இருந்தால் வடமேற்கில் தான் பூமியை ஆரம்பிக்கணும். இதுதான் ஐயா ஃபா வாஸ்து சாஸ்திரம் நல்லா படிக்கணும் அப்படின்றது. அங்கேருந்து ஆரம்பித்தாதான் அந்த வீடு உங்களுக்கு பலனை கொடுக்கும். இது ரொம்ப வாஸ்து சாஸ்திரத்தில் ஒரு ஜோசியம் இருக்கின்றது. இதை கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ஏபிசிடி ஆஃப் வாஸ்து அப்படின்னு சொல்லுவோம். இது தெரியாமல் வாஸ்து சொல்கிறோம் பக்கா முட்டாள் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு எந்த திசை வீடாக இருந்தோம், அதுலேயும் ஸ்பெஷலி சொல்கிறேன், தெற்கு திசை வீடு வாங்குறவங்க, மேற்கு திசை வீடு வாங்குறவங்க எப்பொழுதுமே வடகிழக்குலேருந்து பில்டிங்கே ஆரம்பிக்காதீர்கள். நீங்கள் வடகிழக்குலேருந்து பில்டிங்கை ஆரம்பிச்சிடுறீங்க, அது ஒரு நாலு மாடி போகுது, தெற்கு திசையும் மேற்கு திசையும் கீழே இருக்குது, தாழ்ந்து இருக்குது என்றால் அது உங்களுக்கு ஆபத்தாக முடிஞ்சிடும். நீங்கள் அந்த வீட்டை கட்டுறதுக்கு முன்னே உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து சேர்ந்துடும் என்று அர்த்தம். தென்மேற்கு திசையில் படிக்கட்டு போடாதீர்கள். இப்பொழுது மேற்கு வாசல் வீடாக இருக்குது, நான் சென்னையில் ஒரு கோவிந்தப்பா நாயக்கன் தெருவில் ஒரு வீடை பார்த்தேன். ஒரு பத்து பாஞ்சு வருஷத்துக்கு பாஞ்சு வருஷம் இருக்கும், இருபது வருஷமும் இருக்கலாம், இருபது ஆ twenty two years twenty three years இருக்கும். நான் ஒரு வீடை பார்த்தேன். அந்த வீட்டில் வந்து ஒருத்தர் டெனண்ட்டு என்னை இட்டுன்னு போகிறார் ஏதோ ஒரு வேலைக்காக. அந்த படிக்கட்டு ஏறும்போதே சொன்னேன், என்னப்பா இந்த இந்த இடத்துல இப்படி இருக்குது அப்படின்னு. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த வீடு கட்டுறவனே இந்த வீடை கட்டுறதுக்கு முன்னே முடிச்சறதுக்கு முன்னே செத்து போயிருப்பானே அப்படின்னு. என்னப்பா இப்படி சொல்கிறீங்கன்னா, வா வாங்க வா மேலே வாங்கன்னா. அப்போ அந்த சம்சாரம், அந்த அவருடைய சம்சாரம் ஜெயின் அவங்க கேட்குறாங்க, பையா கியா வா, என்ன நடந்தது? இல்லடி அம்மா, இந்த வீட்டில் இப்படி வரும் பொழுது இந்த படிக்கட்டு ட்விஸ்ட் ஆகும்போது சில வைப்ரேஷன் சரியில்லைம்மா அப்படின்னு. ஆமாம், இந்த வீடை வாங்குறவர் இந்த கட்டுறது முடியுது, இந்த வீடை காலி பண்ணிவிடுமா அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே தண்ணியும் இருக்குது, இந்த இடமும் பிளாக்காக இருக்குது அப்படின்னா ஃபயர் ஆக்சிடென்ட் நடக்கும். கோவிந்தப்பா நாயக்கன் தெரு சென்னையில் பெரிய ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்தது. அது நான் சொன்னதுக்கு ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த ரோடு ஃபுல்லாகவே பிளாக்காக இருந்தது, ஒன் டே ஃபுல்லாகவே. அதனால் எப்பொழுதுமே எந்த விசை திசை வீடு இருந்தாலும் அதில் தென்மேற்கு திசையில் படிக்கட்டு இருக்கக்கூடாது. அதுவும் பர்டிகுலர்லி மேற்கு வாசல் வீடாக இருந்தால் தென்மேற்கில் படிக்கட்டு கட்டி நீங்கள் வடகிழக்கு அதிகமாக ஏற்றி விட்டால் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு நீங்களே உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். இப்போ பூமி வாங்கிட்டீங்க, வீடை வாங்கிட்டீங்க, வீடை கட்டுறீங்க. கட்டுறதுக்கு டெம்பரவரி வாட்டர் டேங்க் போடுவாங்க. இந்த பில்டிங் கட்டுறதுக்காக சம்பு போடாமல் ஒரு பள்ளத்தை போட்டு விட்டுடுவாங்க. அந்த பள்ளம் தெற்கு திசையில் போட்டுடாதீங்க. தெற்கு திசையில் பள்ளம் போட்டுட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் யாருக்காவது பெரிய விபத்து நடக்க போகுது என்ற அர்த்தம். வீடே கட்டி முடிக்க மாட்டீங்க, ஆபத்து வந்துடும். வீட்டுடைய அந்த மனைவுடைய மதிய பகுதியில் டெம்பரவரி வாட்டர் டேங்க் போடக்கூடாது. டெம்பரவரி வாட்டர் டேங்க் போட்டுட்டா உங்கள் வீட்டில் அண்ணன் தம்பிக்கு சண்டை போட்டுட்டு யாராவது செத்து போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு உருவாக்கிடும். நேர்களே, அதனால் நீங்கள் என்ன செய்தால் நம்ம வீடு சந்தோஷமாக கட்டி முடிப்போம் என்று சொல்லும் பொழுது, டெம்பரவரி அந்த பூமி வாங்கிட்டீங்க, டெம்பரவரி வாட்டர் டேங்க் கட்டுறீங்க அப்படின்னா கையெடுத்து சொல்கிறேன், கும்பிட்டுட்டு சொல்கிறேன், வடக்குலேயோ வடகிழக்குலேயோ கட்டுங்க. ஃபஸ்ட்டு வீடு கட்டுறது ஆரம்பிக்கும் பொழுது தெற்கு திசையிலேருந்து பூமி பூஜை எங்கே வேணாலும் போடலாம். வீட்டுடைய பில்லர் போட்டு ஹைட் தூக்கும் பொழுது தெற்கு திசையிலேருந்து ஹைட்டு தூக்கி வடக்கு லோவாகவே வைங்க, கிழக்கு லோவாக வச்சு இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வடகிழக்கு முடிச்சிங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.